பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான், மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு ஒரு கற்றுக் கொடுக்கிறதான ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், நமக்கு மனத்தாழ்மை இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்பானவர்களே, இந்த மனத்தாழ்மை ஒரு மனுஷனை என்ன செய்யும் என்று சொன்னால், அது அவனை உயர்த்தும், அது அவனை கனம் பண்ணும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நம்ம எல்லோருக்கும் வசனங்களை தெரியும். தன்னை தான் உயர்த்துகிறவன் தான் தாழ்த்தப்படுவான், தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அது மட்டுமல்ல, தேவன் தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி யாக்கோபு 4:6 சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த மனத்தாழ்மையினாலே கனம் பெற்ற ஒரு மனுஷனை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, நாம் சாலமோன் ராஜாவை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவர் தாவீதின் குமாரனாக இருக்கிறார். அவர் ராஜாவாய் மாறுவதற்கு முன்பதாக அவர் சந்தித்ததான சில சூழ்நிலைகளை உங்களோடு கூட நான் சுருக்கமாய் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தாவீதுக்கு மொத்தம் 70 குமாரர்கள், 70 குமாரர்கள் அவருக்கு இருந்தார்கள். அன்பானவர்களே, அதிலே தங்களை அதிகமாக உயர்த்தி கொண்ட 2 பேர் யார் என்று சொன்னால், முதலாவதாக அதோனியா என்கிறதான ஒரு மனுஷன். அவன் என்ன செய்கிறான்? அவன் ராஜா என்று சொல்லி முறைப்படி அவன் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் அவன் தன்னைத்தான் உயர்த்தி கொண்டு நான் ராஜாவாவேன் என்று சொல்லி அவன் ரதங்களையும் குதிரை வீரர்களையும் மனுஷர்களையும் சம்பாதிக்கிறான். தன்னைத்தான் உயர்த்தி கொள்ளுகிறான். என அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, ஒரு பெரிய விருந்தே அவன் நடத்துகிறான். அந்த விருந்துல அதிகமாக மட்டுப்படுத்தப்பட்டது, அதிகமாக அசிங்கப்படுத்தப்பட்டது யார் என்று சொன்னால் சாலமோன் தான். ஏனென்று சொன்னால், தாவீதின் குமாரர்கள் எல்லோரையும் அந்த அதோனியா விருந்துக்கு அழைக்கிறார். ஆனால் சாலமோனை அவர் அழைக்கவில்லை. அன்பானவர்களே, சாலமோனும் தாவீதினுடைய குமாரன் தான். ஆனால் அவர் அந்த இடத்துல தாழ்மையை கடைபிடித்தார், தாழ்மையை கடைபிடித்தார். இவர் தன்னை அதிகமாக உயர்த்தி கொள்ளுகிறார். மனுஷர்களோடும் ராஜா வாழ்க, ராஜா வாழ்க என்று சொல்லி அந்த அதோனியாவை உயர்த்துகிறார்கள். ஆனால் சாலமோனோ கர்த்தருடைய நேரத்திற்காக அவர் காத்திருந்தார். அவர் தன்னை தாழ்த்தி கொண்டார். அடுத்தபடியாக தாவீதினுடைய குமாரர்களை இன்னொரு மனுஷன் ஒருத்தன் இருக்கிறாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அப்சலோம். இந்த அப்சலோம் என்ன செய்கிறார்? ஒரு படி மேலே போய் ஜனங்களை அவர் தன்னுடைய மாயமான அன்பினாலே அவர் எல்லாரையும் தன் பக்கம் இழுத்துக் கொள்ளுகிறார், இருதயங்களை கவர்ந்து கொண்டான் என்று சொல்லி அப்சலோமை குறித்து வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, அப்சலோம் ஜனங்களை தன் பக்கமாய் சேர்த்து கொண்டு தன் தகப்பனாகிய தாவீதுக்கு விரோதமாகவே அவன் கிரியை செய்ய ஆரம்பித்தான். அவன் அருவருப்பான காரியங்களை தன் தகப்பனுக்கு விரோதமாய் கிரியை செய்ய ஆரம்பித்தான். எனக்கு அன்பானவர்களே, அவனும் தன்னை உயர்த்தி கொள்ளுகிறான்.
ராஜாவாக அவன் அபிஷேகம் பண்ணப்படவில்லை, ஆனால் அவனும் தன்னை உயர்த்தி கொள்ளுகிறான். அன்பானவர்களே, அந்த நேரத்திலையும் சாலமோன் தாழ்மையா இருக்கிறான். நடந்தது என்ன பிரியமானவர்களே? எந்த மனுஷர்கள் தங்களை உயர்த்தி கொண்டார்களோ அந்த மனுஷர்கள் தாழ்த்தப்பட்டார்கள். அன்பானவர்களே, அம்னோன் கடைசியிலே அவன் சாலமோன் அபிஷேகம் பண்ணப்பட்டதை அவன் கேள்விப்பட்டு, ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டதை கேள்விப்பட்டு அவன் சாலமோனுக்கு பயந்து ஓடுகிறான். அன்பானவர்களே, இந்த அப்சலோம் அன்பானவர் தன்னை உயர்த்தி கொண்டவன், அவன் கழுதையிலே போய்கொண்டிருக்கும் பொழுது, அவன் காட்டின் வழியாய் போய்கொண்டிருக்கும் பொழுது மரத்திலே தலை மாட்டிக்கொண்டு அவன் அப்படியே கொல்லப்படுகிறான். அன்பானவர்களானால் தங்களை உயர்த்தி கொண்டவர்கள் ஒன்றுமில்லாமல் போனார்கள். ஆனால் தன்னை அதிகமாய் தாழ்த்தி கொண்ட மனுஷன் சாலமோன் கடைசியிலே ராஜாவாய் உயர்த்தப்பட்டான். இதைத்தான் வசனம் சொல்லுகிறது, மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான் என்று சொல்லி. எனவே எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு முன்பாக நம்மை நாம் தாழ்த்தி கொள்ளுவோமாக. கர்த்தருக்கு முன்பாக நம்மை நாம் தாழ்த்தி கொள்ளுவோமாக. வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. அன்பானவர்களே, தாழ்மையுள்ளவனுக்கு தான் கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தாழ்மையுள்ளவர்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். எனவே கர்த்தருடைய நேரம் வருகிற வரைக்கும் நாம் தாழ்மையா இருப்போமாக. மனுஷர்கள் உங்களை மட்டுப்படுத்தலாம், மனுஷர்கள் உங்களை மட்டம் தட்டலாம், மனுஷர்கள் உங்களை அற்பமாய் எண்ணலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் கர்த்தருடைய வேலை வரும் பொழுது உங்களை குறித்து முன் குறித்திருக்கிற கர்த்தருடைய சித்தம் திட்டம் நிச்சயமாக நிறைவேறும். அந்த தாழ்மை நமக்குள்ள இருக்கும் பொழுது அந்த தாழ்மை நம்மை கனம் பண்ணும். தாழ்மையின் மூலமாய் கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார், நம்மை உயர்த்துவார். எனக்கு அன்பானவர்களே, சாலமோனை மனுஷர்கள் அதிகமாய் அற்பமாய் எண்ணினார்கள், அவரை ஒதுக்கினார்கள். ஆனால் எந்த அளவுக்கு அவரை ஒதுக்கினார்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் அவரை உயர்த்தினார், ஞானியாய் மாற்றினார், ஒரு நல்ல ஒரு சமாதானத்தின் ராஜாவாக அவரை மாற்றினார். எனவே நமக்கு ஒரே ஒரு காரியம் ஆண்டவரத்தில் கேட்போம். ஆண்டவரே, எனக்கு மனத்தாழ்மையை தாரும், மனத்தாழ்மையினாலே ஆண்டவர் நான் உயர்த்தப்பட எனக்கு உதவி செய்யும் ஆண்டவர்னு சொல்லி கேட்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான் என்ற வார்த்தையின்படி தகப்பனே ஆண்டவரே பாஸ்டோத்திரம், எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் மனத்தாழ்மையோடு இருந்து சாலமோனை போல நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். மனுஷர்கள் எங்களை ஆண்டவரே மட்டம் தட்டுகிற நேரத்தில், மனுஷர்கள் எங்களை ஆண்டவரே ஒதுக்குகிற நேரத்தில், அற்பமாய் எண்ணுகிற நேரத்தில் நாங்கள் அதிகமாய் மனத்தாழ்மையோடு இருக்க தகப்பனே எங்களுக்கு உதவி செய்வீராக. சாலமோன் ராஜா ஆண்டவரே, சாலமோன் மனத்தாழ்மையோடு இருந்து ஆண்டவரே ராஜா உயர்த்தப்பட்டது போல ஆண்டவரே அப்பா எங்களை நாங்கள் ஆண்டவரே அப்சலோமை போல ஆண்டவரே அதோனியாவை போல உயர்த்தி கொள்ளாமல் சாலமோனை போல எங்களை தாழ்த்தி கொள்ள ஆண்டவர் உம்மால் நாங்கள் உயர்த்தப்பட கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவர் இந்த கிருபையை ஆண்டவர் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்த ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதுமாக எங்கள் சகோதர சகோதரிகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.